அலகு மூன்று, காட்டுக்குள்ளே பாட்டுப் போட்டி. பயிற்சி எண் மூன்று புள்ளி ஏழு, நாங்களே படிப்போம் எழுதுவோம்.
செல்லக்குட்டிங்களா, உங்களுக்கு பாடல் எழுதுறதுனா ரொம்ப பிடிக்கும் தானே? இங்க பாருங்களேன், இங்கேயும் ஒரு பாடல் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த பாடல் வரிகளை இப்ப நான் படிச்சு காமிக்கிறேன். நீங்க தொடர்ந்து என்ன வரிகள் வரும்னு ஊகித்து எழுதுறீங்களா? குண்டு குண்டு பானையாம், குழைத்து வனைந்த பானையாம், வண்ண வண்ண பானையாம், வனைந்து வந்த பானையாம், சந்தையில் விற்கும் பானையாம், சமைக்க ஏற்ற பானையாம், உருண்டையான பானையாம், உருட்டி விட்டால் உடையுமாம். எங்க நீங்க தொடர்ந்து எழுதுங்க பார்க்கலாம்.